விநாயகர் அப்படிங்கிறவர் ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தக்கூடிய ஒரு வல்லமை பொருந்திய ஒரு மாபெரும் சக்தியாக தான் நான் பார்க்குறேன். இந்த சதுர்த்தியிலிருந்து அடுத்த விநாயகர் சதுர்த்திக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு வேண்டுதல் நீங்கள் வைக்கணும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எத்தனை மணிக்கு விநாயகரை வாங்குறது, எத்தனை மணிக்கு வைக்கிறது, எத்தனை மணிக்கு கும்பிடுறது, எத்தனை மணிக்கு அதை கரை கரைக்கிறது, இப்படி பல ரூபங்கள் பல விஷயங்கள் இருக்குது. இதை தாண்டி விநாயகரை வழிபடுறதுக்கான சூட்சும ரகசியங்களை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். சகலகலா வல்லவனும் அவர் தான். எதுவுமே கிடைக்கலையா, ஒரு மஞ்சளை கூட அப்படி நீங்கள் pillaiyar பிடிக்க முடியும், ஒரு விபூதியை pillaiyar ஆ பிடிக்க முடியும். எங்கு கண்ணிலும் pillaiyar தான், விநாயகர் தான். கணங்களின் அதிபதி இல்லையா, ganapathy இல்லையா அவர். அப்போ உங்கள் ஜாதகத்தில் கேது எங்கே இருக்காரு அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் உங்களுடைய வழிபாட்டை வந்து நீங்கள் செய்ய முடியும். பல ரூபத்தில் வந்து விநாயகர்கள் இருக்காங்க. நீங்கள் எந்த விநாயகர் கும்பிட்டாலும் கேது பகவானுடைய அருள் வந்து ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. விநாயகர் வந்து ஆட்கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு காட்சி ரூபமாக நீங்கள் உங்கள் வாழ்வியலில் வந்து ஒன்றிணைந்து நீங்கள் பண்ண முடியும். இப்போ என் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நாம் ஆரம்பிக்கக்கூடிய செயலில் என்னெல்லாம் கண்ணுக்கு தெரியாத தடைகள் இருக்கிறதோ அந்த தடைகள் எல்லாத்தையும் விக்னேஸ்வரன் வந்து தூள் தூள் ஆக்கிடுவான்றதான் இங்கே விதி. சூரியனை குறிக்கக்கூடிய பெயர் கொண்ட ராணிங்கிற அந்த பொண்ணுகிட்ட இருந்து எனக்கு விநாயகர் கிடைக்கிறாங்க. கேது. அப்போ சூரியன் கேது, என் ஜாதகத்தில் சூரியன் கேது. வணக்கம் எல்லாருக்கும் என்னுடைய இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். முழுமுதற் கடவுள் விநாயகர். கிட்டத்தட்ட நம்ம எல்லாருக்குமே விநாயகர் வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு இன்றியமையாத இடத்த பிடிச்சிருப்பாரு. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து முருகனை கும்பிடுவோம், ஒருத்தர் வந்து அம்மனை கும்பிடுவாங்க, சிவனை கும்பிடுவாங்க, பல்வேறு தெய்வங்களை வந்து இஷ்ட தெய்வங்களா வச்சிருப்பாங்க. ஆனால் விநாயகர் வந்து எல்லாருக்குமான இஷ்ட தெய்வமாக இருக்கிறார் அப்படின்றத நான் இது வரைக்கும் பார்த்த உண்மை. ஏன்னா விநாயகர் படங்களோ விநாயகருடைய ஒரு உருவமோ இல்லாத ஒரு வீடை நம்ம பார்க்க முடியாது. வீட்டு வாசல்லேயே கூட கந்திருஷ்டி கணபதியா இருப்பாரு, செல்வ விநாயகரா பல ரூபங்களில் வந்து விநாயகர் விநாயகர் இல்லாத ஊரோ தெருவோ, ஏன் குளத்தங்கரையில் கூட விநாயகர் இருப்பார். அப்போ எல்லாருக்குமான ஒரு கடவுளா இருக்காரு. நம்ம எந்த ஒரு பொருளாதார சூழல்ல இருந்தாலும் சரி, எல்லா பொருளாதார நிலையில இருக்கவங்களும் எல்லா தரப்பினரும் வந்து விநாயகருக்கு வந்து ஒரு தனி இடம் அவங்க இதயத்துல கொடுத்துருக்காங்க. அதனாலதான் நம்ம வந்து விநாயகர் வந்து ஒரு இன்றியமையாத தன்னிகரற்ற ஒரு தனி இடத்தை வந்து எல்லார் மனதிலும் வந்து பிடிச்சிருக்கிறார். விநாயகருக்கு விளம்பரம் தேவையில்லை அப்படிங்கிறது தான் நான் கண்ட உண்மை. விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது தென்னிந்தியாவிலும் சரி, அதை விட வட இந்தியாவில் விநாயகர் சதுர்த்திக்கு ரொம்ப பெரிய ஒரு மரியாதையும் ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் இருக்கு. விநாயகர் சதுர்த்தியை தீபாவளிக்கு இணையாக கொண்டாடுவாங்க. விநாயகருடைய வரலாறையும் வந்து வட இந்தியாவில் வேற ஒரு வரலாறும் தென்னிந்தியாவில் வேற ஒரு வரலாறும் தான் இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம அந்த கான்செப்டுக்குள்ள போக வேணாம். ஆனால் இந்த விநாயகர் அப்படிங்கிறவர் ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த மிகப்பெரிய ஒரு அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தக்கூடிய ஒரு வல்லமை பொருந்திய ஒரு மாபெரும் சக்தியாக தான் நான் பார்க்குறேன். இருக்கிற இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்லையுமே விநாயகரை குறிக்கக்கூடிய அந்த கேதுவுக்குரிய நட்சத்திரத்துக்கு தான் முதலிடம் அஸ்வினி. அஸ்வினி, மகம், மூலம், இது மூணுமே கேதுவுடைய நட்சத்திரங்கள். விநாயகர் தான் நம்ம கேது பகவானா நம்ம வந்து வழிபடுறோம். நவ கிரகங்கள்ல இந்த கேது அப்படிங்கிறது வந்து வல்லமை பொருந்திய ஒரு கிரகம். ஒரு கேது மகாதிசையை கடந்தவன் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட ஒரு துன்பத்தையும் வந்து கடந்து வந்துருவான் அப்படின்றது கேது திசையை கடந்தவங்க மட்டும்தான் தெரியும். கேதுனாலே ஆன்மீகம் இல்லையா? அப்போது விநாயகரை வழிபட தொடங்கிட்டீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்ற சொல்கிறேன். விநாயகரை நீங்கள் இஷ்ட தெய்வமாக எடுத்து வணங்க ஆரம்பிச்சிட்டீங்க. இல்லை இந்த வீடியோ பார்க்குற பல பேருக்கு விநாயகர் வந்து ஒரு இஷ்ட தெய்வமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பற்றற்று போயிடும் வாழ்க்கை. எவ்வளோதான், எந்த ஒரு வெற்றியும் தன் வெற்றியாக இல்லாமல் இது கடவுள் போட்ட பிச்சை அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ளே வந்துடுவாங்க. அவங்க மனநிலை வந்து அப்படி வந்துடும். எதுக்குமே நம்ம பொறுப்பு இல்லை, நடப்பவை எல்லாமே விநாயகனுடைய செயல் அப்படின்ற ஒரு மனநிலையில் இருப்பாங்க. அவங்களால வந்து ஒரு மாட மாளிகையிலையும் வாழ முடியும். சட்டுன்னு ஒரு சந்தர்ப்பம் வந்துச்சுன்னா ஒரு சாதாரண இடத்துலையும் அப்படி பாயை விரித்து துண்டை துண்டை தோளில் போட்டுருக்க துண்டை விரித்து அப்படி படுத்துருவாங்க. அதுக்கு அவங்க கொஞ்சம் கூட ஒரு தயக்கமோ ஒரு கூச்சமோ இருக்காது. எல்லாம் எல்லாம் ஒன்று தான். காலைல அப்படி இருந்து நைட் இப்படி இருக்கிறோம், நாளைக்கு எப்படியோ இருப்போம், இருப்போமோ இல்லையோ எல்லாம் ஒன்று தான் அப்படிங்கிற வாழ்க்கையை வந்து அதன் போக்கில் வாழ்றதுக்கு இந்த கேது பகவானுடைய வழிபா வழிபாடு வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இப்போ விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறப்போ சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது மாதம் மாதம் வந்துக்கிட்டு இருக்கும். அப்போ விநாயகர் வழிபாடுல ரொம்ப தீவிரமாக இருக்கவங்க இந்த சங்கடகர சதுர்த்தி விட மாட்டாங்க. அதோட நீட்சியாக இந்த விநாயகர் சதுர்த்தி இன்னும் பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை தரக்கூடிய ஒரு நாளாக தான் நான் பார்க்குறேன். சதுர்த்தி வழிபாடு என்ன ஆகும் அப்படின்னா, இந்த சதுர்த்தியிலிருந்து அடுத்த விநாயகர் சதுர்த்திக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு வேண்டுதல் நீங்கள் வைக்கணும். அப்பனே விநாயகா, நான் உன்னோட அடிமையாக இருக்க போகிறேன், நான் உனக்கு செருப்பாக இருப்பேன், நான் உனக்கு விசுவாசமாக இருக்க போகிறேன், உன் பெயரில் நான் ஒரு விஷயத்தை செய்ய போகிறேன், உன்னை நம்பி உன்னை மனதில் ஏற்றி நான் ஒரு விஷயத்தை வந்து தொடங்க போகிறேன். இந்த விநாயகர் சதுர்த்தி திருநாள்ல இருந்து அடுத்த விநாயகர் சதுர்த்தி திருநாள் வரைக்கும் ஒரு கணக்கு, இதில் இந்த விஷயத்தை நான் அச்சீவ் பண்ணியிருக்கணும், அதுக்கு நீ என் கூட துணை இருந்து என்னை வழி நடத்தணும், எனக்கு வலிமையை தரணும், என் கூடவே இருந்து நான் நீயாக செயல்படணும் அப்படின்னு தான் நீங்கள் வேண்டணும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எத்தனை மணிக்கு விநாயகரை வாங்குறது, எத்தனை மணிக்கு வைக்கிறது, எத்தனை மணிக்கு கும்பிடுறது, எத்தனை மணிக்கு அதை கரை கரைக்கிறது, இப்படி பல ரூபங்கள் பல விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் நிறையா விஷயங்கள் கேட்டிருப்பீங்க, தொன்று தொற்று நம்ம செஞ்சுட்டு தான் வந்துட்டு இருக்கோம். உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு தெரியும் தான். இதை தாண்டி விநாயகரை வழிபடுறதுக்கான சூட்சும ரகசியங்களை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். விநாயகர்கிட்ட வந்து எப்படின்னா முழுவதுமாக சரணடையணும். ஏன்னா பெரிய பெரிய எப்பேற்பட்ட சிவாலயங்களாக இருக்கட்டும், இல்லை முருகனோட ஆலயங்களாக இருக்கட்டும், அங்கே வாசல் நிற்கக்கூடிய முதல் கடவுள் யார்? விநாயகர் தான். விநாயகருக்கு நீங்கள் வழிபட்டுட்டு சலாம் போட்டுட்டு தான் நீங்கள் உள்ள இருக்க தெய்வத்தை பார்க்க முடியும். pillaiyar சொல்லி போட்டு தான் எதுவும் தொடங்குறோம். அப்போது நம்ம வாழ்க்கையில் வந்து அவர் இருந்துகிட்டே தான் இருக்கார். ஒரு கணக்கு எழுதும் போது நீங்கள் ஊ அண்ணான்னு போட்டு pillaiyar சொல்லியை போட்டு தொடங்குனீங்கன்னா அங்கே தடைகள் தகர்ந்துரும். கண் திருஷ்டி ganapathy அங்கே வச்சிங்கன்னா கண் திருஷ்டி கழிஞ்சிரும். சகலமும் மல்டி பர்பஸ் அவர். அதே போல சகலகலா வல்லவனும் அவர் தான். எதுவுமே கிடைக்கலையா ஒரு மஞ்சளை கூட அப்படி நீங்கள் pillaiyar பிடிக்க முடியும், ஒரு விபூதியை பிள்ளையாரா பிடிக்க முடியும். எங்கு கண்ணிலும் pillaiyar தான், விநாயகர் தான். கணங்களின் அதிபதி இல்லையா, ganapathy இல்லையா அவர். அவர் இருக்கிறத வந்து அவர்கிட்ட நீங்கள் மொத்தமாக சரணடைஞ்சிங்கன்னா தான் அவர் உங்களை ஆட்கொண்டிருப்பதும் அவர் உங்களை வழிநடத்துவதும் உங்களால் உணர முடியும். அவர் ஒரு ஒரு செல்ல பிள்ளை மாதிரி தான். என்னை நம்பி முழுசாக வந்துட்டியா அப்படின்றத அவர் சோதிப்பார். நான் உன்னை தான் நம்பியிருக்கேன், எனக்கு நீ தான் எல்லாமும் விநாயகா, அப்பனே விநாயகா அப்படின்னு நீங்கள் சரணடைஞ்சிட்டிங்கன்னா கை தூக்கி விட்டுருவார். இதுதான் உண்மை. கேது வந்து லக்னத்திலிருந்து ஏதோ ஒரு இடத்துல இருக்கும், இல்லை ஒரு ராசி இடத்துல அது இருக்க போகுது. அந்த ராசி அதிபதியோட இந்த கேது வந்து சேர்ந்து செயல்பட போகுது அப்படிங்கிறது தான் இங்கே அர்த்தம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் கேது எங்கே இருக்காரு அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் உங்களுடைய வழிபாட்டை வந்து நீங்கள் செய்ய முடியும். உதாரணத்துக்கு உங்கள் ஜாதகத்தில் சிம்மத்தில் கேது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அது சூரியன் கேது. ஏன்னா சிம்மத்தின் அதிபதி சூரியன், அங்கே கேது அமர்க்கிறார் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில், இப்போ நான் சொல்கிறது வந்து கிட்டத்தட்ட எல்லாருக்கும் பயன்படும். அதாவது சூரியனோடு கேது, இல்லை சூரியன் வீட்டில் கேது, சிம்மத்தில் கேது இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? அரச மரத்து விநாயகரை ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் வழிபட்டீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி. சந்திரனோடு கேது இருக்குது, இல்லை சந்திரன் வீட்டில் கேது இருக்குது, அதாவது கடக ராசியில் கேது இருக்குது அப்படின்னா இந்த குளத்தங்கரையில் நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் விநாயகர் இருக்கும். ஊர் பக்கங்கள்லாம் பல இடங்கள்ல இப்போ கூட நம்ம சென்னை மாதிரி நகரங்களில் கூட ஒரு நீர்நிலைக்கு பக்கத்தில் விநாயகர் கோயில் கண்டிப்பாக இருக்கு. தேடல் தேடல் வேணும், தேடி போனீங்கன்னா கிடச்சிரும். அந்த மாதிரி விநாயகரை தேடி போய் ஒரு திங்கட்கிழமையில் வழிபட்டு வரணும். செவ்வாயோடு கேது, இல்லை செவ்வாய் வீடுகளில் கேது, விருச்சிக மேஷத்தில் கேது இருக்குது அப்படின்னா சக்தி விநாயகர் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே போல் புதன் வீட்டில் கேது, அது கன்னிலேயோ இல்லை மிதுனத்திலேயோ கேது இருக்குது, இல்லை புதனோடு கேது இருக்குது அப்படின்னா இரட்டை விநாயகர், புதனாலே ரெண்டு இரட்டை pillaiyar கோயில் வந்து தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்களில் இருக்குது. நீங்கள் தேடினீங்கன்னா, நீங்கள் கூகுளில் போட்டிங்கன்னா உங்கள் ஊர் பக்கத்தில் எங்கே அப்படியான ஸ்தலங்கள் இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சென்னையில் இருக்குது, திருச்சியில் இருக்குது, பல்வேறு மாவட்டங்களில் இருக்குது. நீங்கள் கூகுளில் போட்டிங்கன்னா கிடைக்கும். இல்லை உங்கள் ஊர் பக்கத்தில் தேடி போய் வணங்கிட்டு வாங்க ஒரு புதன்கிழமை அன்னைக்கு. அதே போல் குரு கேது, ஒரு தனுசுலேயோ இல்லை மீனத்துலேயோ ஒரு கேது பகவான் இருக்கார் அப்படின்னா அது குரு கேது. என்ன பண்ணலாம்? இது இதுக்கு வந்து நீங்கள் வந்து செல்வ விநாயகரையும் பிடிக்கலாம். லட்சுமி விநாயகர் ஆலயங்கள் இருக்கும், அந்த பெயர் கொண்ட லட்சுமி விநாயகர் அப்படிங்கிற ஆலயங்களையோ, இல்லைன்னா மணக்குள விநாயகர் அந்த மாதிரியான உருவத்தில் ரொம்ப பெரிய விநாயகர் சிலைகள் இருக்கும். அந்த மாதிரி கோயில்கள் வந்து pillaiyar கோயில்கள்லே ரொம்ப பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமான விநாயகரை வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த விஸ்தீர்ணமான விநாயகர், இந்த குருனாலே உருவத்தில் பெரியது தானே, அந்த மாதிரியான கோயில்களுக்கு போகலாம். இல்லை லட்சுமி ganapathy இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு நீங்கள் போய் அந்த வியாழக்கிழமையில் வழிபட்டு வரும்போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். யானை வளர்க்கப்படக்கூடிய கோயில்களில் போய் அந்த யானையிடம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரும்போது அந்த கேது பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். சுக்கிரன் அப்படிங்கிறது செல்வத்தை குறிக்கும். செல்வ விநாயகர், செல்வ ganapathy ஆலயங்களுக்கு வெள்ளிக்கிழமையில போய் நீங்கள் வழிபட்டு வரும்போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். சனி கேது, சனி மகரத்திலேயோ கும்பத்திலேயோ கேது இருக்குது, இல்லை சனியோட கேது இருக்குது அப்படிங்கிறப்போ நிச்சயமாக பிள்ளையார்பட்டி விநாயகர், கற்பக விநாயகர் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஒரு சனிக்கிழமை அன்று கற்பக விநாயகர் கோயிலுக்கு போய் பிள்ளையார்பட்டி, காரைக்குடி இருக்கக்கூடிய பிள்ளையார்பட்டியில் போய் நீங்கள் வழிபட்டு வரும்போது நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ராகுவோடு ராகு கேது வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பாங்க. ஸோ பல ரூபத்தில் வந்து விநாயகர்கள் இருக்காங்க. நீங்கள் எந்த விநாயகர் கும்பிட்டாலும் கேது பகவானுடைய அருள் வந்து ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. விநாயகர் வந்து ஆட்கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு காட்சி ரூபமாக நீங்கள் உங்கள் வாழ்வில் வந்து ஒன்றிணைந்து நீங்கள் பண்ண முடியும். இப்போ என் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் கேது, அதாவது சிம்மத்தில் எனக்கு கேது. அப்போ விநாயகர் என்னை ஆட்கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறத நான் பல ரூபத்தில் பார்த்துக்கிட்டே இருக்கேன். என்னுடைய குருநாதர் வந்து என்னுடைய தாத்தா, அவர் வந்து விநாயகரோட பெயர் கொண்டவர் தான். எனக்கு ஜோதிடத்தில் அவர் தான் முதன்மை. இப்போ அவர் தான் எனக்கு ஜோதிடத்தை கற்றுக் கொடுக்குறாரு, விநாயகருடைய பெயர் கொண்டவர். அதே போல் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கடன் தீர்த்த ganapathy ன்னு சொல்லிட்டு அந்த விக்கிரகத்தை என்னிடம் வாங்கி பிரதிஷ்டை பண்ணி வாங்கி கடனை அடைத்து செல்வ நிலை அடைந்த எத்தனையோ பேர் வந்து இன்னைக்கும் என்னிடம் வந்து அவங்களுடைய அன்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அத்தனை புகழும் நான் வணங்கக்கூடிய விநாயகருக்கு தான் போய் சேரும். என்னுடைய இஷ்ட தெய்வம் உச்சிஷ்ட ganapathy. தன்னுடைய இணையரோட விநாயகர் உட்கார்ந்துருப்பார். சுக்கிரன் வீட்டில் கேது இருக்கவங்களுக்கும் அது ஒரு கூட்டாகும். இப்போ எனக்கு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் கேது. இப்போ எனக்கு எப்படி அமைஞ்சதுன்னா, சமீபத்தில் போன வாரத்தில் நான் தஞ்சாவூருக்கு போயிருந்தேன். அங்கே ஓரியண்டல் டவர் அப்படிங்கிற இடத்துல அது ஒரு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், அது வணிக வளாகம். அது எப்போதுமே பொதுவாக வந்து நான் புது இடங்களுக்கு போகும்போது நம்முடைய அன்பர்கள் வந்து நிறையா என்னை இனம் கண்டு பக்கத்தில் வந்து பேசி, சார் உங்கள் வீடியோஸ் பார்த்துருக்கேன், நான் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அன்பர்களுடைய அந்த அவங்க காட்டுற அன்பு வந்து எனக்கு விநாயகர் கொடுத்த கொடையாக தான் நான் பார்க்குறேன். அப்போ அந்த ஓரியண்டல் டவரில் நான் ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே வேலை பார்க்கக்கூடிய ஒரு சின்ன பொண்ணு, இப்போ அவங்க வந்து பக்கத்தில் வந்து, சார் நீங்கள் அகில் சார் தானே சார்? ஆமாம் சார், நான் உங்கள் வீடியோஸ்லாம் ரொம்ப பார்த்துருக்கேன், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சில டவுட்ஸ்லாம் கேட்குறாங்க. அந்த இடத்துல நான் அப்படியே அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேன். அவங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். சார் நான் இங்கே வச்சு கேட்குறேன், இங்கேயுமே எனக்கு சொல்லிட்டீங்க, ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் ஷாப்பிங் பண்ணும்போதெல்லாம் என் கூடவே இருந்து என்னுடைய ஒவ்வொரு பொருளையும் எடுத்து அவங்களே அந்த ட்ரேயில் வச்சு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் பில்லு போட்டு, பெரிய காம்ப்ளெக்ஸ் தஞ்சாவூர்காரங்களுக்கு தெரியும், நான் அவங்க திருப்பி எங்கேயும் உள்ளே உள்ளே இருக்காங்கன்னு நான் பார்த்தேன், அவங்களை காணோம் அப்படின்ட்டு நான் வெளியே ஏறிட்டேன். நான் வெளியே வந்து காரில் ஏறுறதுக்குள்ளே அந்த பொண்ணு, சின்ன பொண்ணு ஓடி வந்து ஒரு கிஃப்ட் என்கிட்ட கொடுக்குறாங்க. இது கொடுங்க, thank you thank you. இது வந்து அந்த குழந்தை வந்து அந்த பொண்ணு வந்து அவங்களுடைய சம்பளத்தில் எனக்கு கிஃப்ட்டு ரெடி பண்ணி பேக் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த பொண்ணு பேர் ராணி. அம்மா எதுக்குமா? எனக்கு உங்களுக்கு ஏதாவது அன்பளிப்பு தரணும்னு ஆசை சார், இது நீங்கள் என்னோட அன்பளிப்பாக வைங்கன்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்ட் ரேப், அழகாக கிஃப்ட் ரேப் பண்ணுறாங்க. அப்படி ஒரு கிஃப்ட் ரேப்பாக இருந்தது. அப்புறம் நான் வந்து என்னுடைய இருப்பிடத்தில் வந்து திறந்து பார்க்கும்போது விநாயகர். ராணி அப்படிங்கிறது சூரியனை குறிக்கக்கூடிய பெயர். சூரியனை குறிக்கக்கூடிய பெயர் கொண்ட ராணிங்கிற அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து எனக்கு விநாயகர் கிடைக்கிறாங்க. கேது. அப்போ சூரியன் கேது, என் ஜாதகத்தில் சூரியன் கேது. அப்போது கிரகங்களும் நம்முடைய ஜாதகம் நம்ம இயக்கிக்கிட்டே இருக்கும். இப்போ விநாயகர் நமக்கு அருள் புரிந்திருக்கிறார்னு அர்த்தம். கிட்டத்தட்ட இது வாங்கி நான் ஒரு மூணு நாள் ஆச்சு. விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. நான் விநாயகர் சதுர்த்தி பற்றி அந்த வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த சதுர்த்தி வரும்போது என் கையில் வந்து விநாயகர் இருக்கிறார் அப்படிங்கிறப்ப, நான் பிறந்ததும் சதுர்த்தி திதி. அப்போது என் பிறப்பை சாத்தியப்படுத்தியதே விநாயகர்னு சொன்னால் மிக இல்லை. சதுர்த்தி திதியில் பிறந்தவன் நான். அப்போது சதுர்த்தி திதியில் பிறந்தவன் நான், என் நானே சதுர்த்தியில் பிறந்தவன். அப்போ எனக்கு என்னுடைய பிறப்பை சாத்தியப்படுத்திய பங்கு இவருக்கு ஐயாவுக்கு இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த வீடியோவை அந்த பொண்ணு பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்னுடைய மிகச்சிறந்த என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்கள் வேறு எந்த கிஃப்ட்டை கொடுத்துருந்தா கூட நான் இவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன். முதல்ல நீங்கள் உங்களுக்கு உங்களோட அன்பளிப்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரியான மனிதர்களுடைய அன்பு தான் என்னை இன்னும் இன்னும் ஏங்க வச்சுக்கிட்டு இருக்கு. எங்கள் டீமையும் வந்து அயராது உழைக்க வச்சுக்கிட்டு இருக்கிறது இந்த அன்பு தான், எதிர்பாராத அன்பு தான். ஸோ அந்த பொண்ணு கையிலேருந்து எனக்கு கிடைச்ச இந்த அன்பளிப்பை என்னுடைய ப்ரொஃபஷனுக்கு கிடைச்சக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக நான் இதை கருதுகிறேன். ஒரு மிகப்பெரிய விருதை நான் கருதுகிறேன். விநாயகர் ராணி அப்படிங்கிற பொண்ணு கையிலேருந்து எனக்கு கிடைச்ச இந்த விநாயகரை நான் வந்து என் வாழ்வின் பொக்கிஷமாக பார்த்துப்பேன். விநாயகர் என்றென்றும் நமக்கு வந்து அருள் புரிவார். ஸோ அதனால் உங்கள் ஜாதகத்தில் கேது எங்கே இருக்குதோ அதை பொறுத்து நீங்கள் அந்த சம்மந்தப்பட்ட விநாயகரை வழி வழிபடும்போது இன்னும் அதிக பலன் கிடைக்கும். அருகம்புல் சாற்றி வழிபடுவது, கொழுக்கட்டை, மோதகம், சுண்டல், இது மாதிரி அவருக்கு பிடித்த உணவுகளை வச்சு வழிபடுறது எல்லாமே மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஏன்னா யானை பசின்னு சொல்லுவாங்க. வேற எந்த மிருகத்தையும் குறிப்பிட்டு சிங்கப்பசி, புலி பசிலாம் சொல்லுவாங்க. யானை பசின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவர் உணவு பிரியர் இல்லையா? அப்போ உங்களால் என்ன முடியுமோ உங்கள் வசதிக்கேற்ற ஏதாவது உணவு படைச்சு படைச்சு நீங்கள் தின தினசரி வந்து விநாயகர் வழிபடலாம். அவருக்கு பிடித்த மலர்கள் செவ்வரளி, மல்லிகை, ரோஜா இப்படி வச்சு வழிபடலாம். தோப்பு கரணம் போடுறது, தலையில் கொட்டுறது எல்லாத்துக்குமே வந்து சாஸ்திர ரீதியாக கதைகள் இருக்கிறது. ஸோ அகத்திய முனிவர் வந்து கங்கை நீரை வந்து கமண்டலத்தில் வந்து கொண்டு போயிட்டு இருக்காரு. அப்போ விநாயகர் வந்து காகத்தின் ரூபம் எடுத்து அதை தட்டி விட்டுறாரு. உடனே அதை தட்டி விட்டுட்டு அது காகத்திலேருந்து ஒரு அந்தன சிறுவனாக வந்து நிற்கிறார் அகத்தியர் முன்னாடி. கோபம் கொண்டு அகத்தியர் வந்து தலையில கொட்டிடுறார். கொட்டின உடனே அப்புறம் விக்னேஸ்வரர் வந்து விஸ்வரூபம் எடுத்து இந்த காவிரி ஆறை வந்து மக்கள் நலனுக்காக உருவாக்குறதுக்காக தான் நான் இப்படி ஒரு திருவிழா பண்ணேன் அப்படின்னு சொல்ல தன் தவறை உணர்ந்து விநாயகரை தலையில கொட்டின அகத்தியர் வந்து தன் தலையில கொட்டிக்கிட்டாரு, முட்டிக்கிட்டாரு. ஸோ அன்றிலிருந்து விநாயகருக்கு முன்னாடி நம்ம வந்து தலையில கொட்டும் போது நான் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல குற்றத்தையும் மன்னித்து அருள்வாயாக அப்படின்னு சொல்லி தான் தலையில குட்டுறது. ஒரு அசுரன் வந்து தேவர்களை வந்து அடிமைப்படுத்தி தன் முன்னாடி தோப்பு காரணம் போட வச்சுட்டு இருந்தார். அதுக்கப்புறமா அவங்க தேவர்கள் வந்து முறையிட்டு விநாயகர் வந்து அதுக்கப்புறம் அந்த அசுரனை அழித்து அந்த அசுரன் விநாயகர் முன்னாடி தோப்பு காரணம் போட்டார். ஸோ அன்றிலிருந்து அந்த தேவர்கள் வந்து எங்களை காப்பாற்றிய விக்னேஸ்வரா, விநாயகா, ganapathy, உன் முன்னாடி நாங்கள் தோப்பு காரணம் போடுறோம், எங்களுக்கு வந்து பெருமை அப்படின்னு சொல்லி தோப்பு காரணம் போட அன்றிலிருந்து எல்லாருமே வந்து தோப்பு கரணம் போட்டு வழிபட ஆரம்பிச்சாங்க. ஒரு மிகப்பெரிய அசுரன், அந்த அசுரனை வந்து அழிக்கிறதுக்கு சிவபெருமான் வந்து விநாயகரை வந்து நியமிக்கிறார். நீ போய் அழிச்சிட்டு வா அப்படின்னு. அவன் வந்து அனலாக கக்குவான், அனலை கக்குறவன் அந்த அசுரன். இவர் படைபலத்தோட போறார் விநாயகர். விநாயகருடைய படையை எல்லாத்தையுமே அழிச்சிடுறான் அந்த அனலை கக்கக்கூடிய அசுரன். கோபம் கொண்டு அந்த அனலை கக்கக்கூடிய அசுரனை வந்து முழுங்கிடுறாரு விநாயகர். முழுங்கி முழுங்கும்போது அவன் உள்ள போய் வயிற்றுல போய் விநாயகர் வயிற்றுல போய் அனலை கக்க வந்து உஷ்ணமாயிடுது விநாயகருடைய உடல். கங்கை நதி நீரை வந்து குடங்குடமா ஊத்துறாங்க விநாயகருக்கு. அப்போதும் சரியாகலை. அப்போ ஒரு முனிவர் என்ன பண்ணார், அருகம்புல்லை கொண்டு வந்து விநாயகர் தலைமையில வைக்க உஷ்ணம் அடங்கி அந்த அனலை கக்கக்கூடிய அசுரனும் வந்து சமிச்சர் ஜீரணமாயிடுறான். ஸோ அன்றிலிருந்து விநாயகருக்கு வந்து நம்ம அருகம்புல் சாற்றி வழிபடும் போது அவர் மனமும் உடலும் குளிரும் அப்படின்ற குளிர்வித்து நமக்கு அருள் புரிவார் அப்படிங்கிற விஷயம் உருவாச்சு. இப்படி ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடியும் அத்தனை சாஸ்திரங்களும் சம்பிரதாயங்களும் நிறைய ஒரு கதைகளும் இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி விநாயகனை வழிபடும் போது நிச்சயமா மிகப்பெரிய வெற்றி பெறும். செதறு தேங்காய் உடைக்கிறதுங்கிறது விநாயகருக்கு தான். ஒரு முனிவர் கோலம் பூண்டு ஒரு யாகத்துக்கு போய்கிட்டு இருக்காரு. விநாயகர் வந்து முனிவர் ரூபத்தில் இருக்கும்போது தடுக்கிறான் அந்த அசுரன். கோபம் கொண்ட நம்ம விநாயகர் என்ன பண்றது, அந்த யாகத்துக்கு கொண்டு போகக்கூடிய கலச குடங்கள் அது மீது தேங்காய் இருக்கு. அந்த தேங்காய்களை ஒவ்வொன்றா எடுத்து அடிச்சு அந்த அசுரனை வந்து துவம்சம் பண்ணிடுறார், தூள் தூளாக்கிடுறார். அப்போ தேங்காயை அடித்து உடைத்து தடைகளை தகர்ப்பவன் தான் விக்னங்களையும் விட தடைகளையும் அடைக்கக்கூடிய உடைக்கக்கூடிய தூள் தூளாக்கக்கூடிய விக்னேஸ்வரன் வந்து அன்னைக்கு எல்லாரும் பார்த்து வியந்து அன்றிலிருந்து நம்ம எந்த ஒரு செயல் தொடங்குறதுக்கு முன்னாடி அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போய் செதறு தேங்காய் உடைச்சிட்டு நம்ம ஆரம்பிச்சோம்னா நாம ஆரம்பிக்கக்கூடிய செயலில் என்னெல்லாம் கண்ணுக்கு தெரியாத தடைகள் இருக்கிறதோ அந்த தடைகள் எல்லாத்தையும் விக்னேஸ்வரன் வந்து தூள் தூளாக்கிடுவான்றதான் இங்கே விதி. அப்போ நிச்சயமா நீங்க ஒரு பயணம் தொடங்குறீங்க, இல்லை நீங்கள் ஒரு செயலை தொடங்குறீங்க அப்படின்னா செதறு தேங்காய் உடைங்க, உடைச்சு தூள் தூளாக கண் திருஷ்டிலேருந்து சகல தடைகளை அகன்று அதன் பிறகு நீங்கள் அந்த வேலையை ஆரம்பிக்கும் போது ஒருவேளை நீங்கள் தவறான முகூர்த்தத்திலே தொடங்கியிருந்தா கூட அந்த முகூர்த்த பிழைகள், அந்த செய்வினைகள், கண் திருஷ்டிகள் எல்லாத்தையும் தூள் தூளாக போயிடும். விக்னேஸ்வரனுக்கு, விநாயகனுக்கு, ganapathy க்கு அம்புட்டு பெரிய ஒரு பவர் இருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து இந்த நன்னாளில் நம்ம இவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்கிறோம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மட்டும் விநாயகரை வந்து வழிபட்டுட்டு மற்ற நாளை மறந்துட வேண்டாம். ஒரு தெய்வத்தை பிடிச்சா தீர்க்கமாக பிடிக்கணும். நம்ம வாழ்க்கை முழுவதும் நமக்கு ஒரு உற்ற துணையாக வரணும் அப்படின்னு அவங்கள்ட்ட முக்தமாக சரண் அடைஞ்சிடணும். எத்தனையோ குலதெய்வம் தெரியாத எத்தனையோ பேருக்கு விநாயகரை பிடிங்க வினைகள் தீரும் அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து கற்ப விநாயகர் கோயிலுக்கோ, இல்லை வந்து பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய மணக்குள விநாயகருக்கோ, இல்லை பல்வேறு விநாயகர் ஸ்தானங்களுக்கு அழைச்சிட்டு போய் அங்கே சாமி கும்பிட சொல்லி, அந்த விநாயகரை வந்து கெட்டியாக பிடிச்சிக்க சொல்லி, அதிலிருந்து அவங்க வாழ்க்கை பெரிய அளவில் முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு விநாயகரை நீங்கள் விட்டுறாதீங்க. ஏன்னா ஒரு இடத்துல வந்து ஒரு விநாயகர் ஆலயம் இல்லை எந்த ஒரு ஆலயம் உருவாகுதுனாலும் அதுக்குன்னு ஒரு வாஸ்து இருக்குது, அதுக்குன்னு ஒரு வீரியம் இருக்குது, அதுக்குன்னு ஒரு பலம் இருக்குது. அது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குன்னா அந்த விநாயகரை விட்டுறாதீங்க. அதுக்கப்புறமா நீங்கள் புகழ்பெற்ற விநாயகர் ஸ்தலங்களுக்கு போகிறதுக்கு அது அப்புறம். நான் என்னுடைய எல்லா வீடியோஸையும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ உங்கள் வீட்டு பக்கத்தில் விநாயகரை இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு முதல்ல அந்த கோயிலுக்கு போங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அந்த தெருமுக்கு pillaiyar ஐ யார் வந்து எந்த ஊர்ல இருந்து வண்டி கட்டி வந்து பார்ப்பாங்க? நீங்கள் தானே பார்க்கணும். நீங்கள் தானே அதுக்கு வந்து எல்லாத்தையும் செய்யணும். அவருக்கு எல்லாமே செய்யணும். அவருக்கு நீங்கள் எல்லாத்தையும் செய்யாமல் இப்போ நீங்கள் யாருக்கு போய் என்ன பண்ண போறீங்க? அவரை வணங்குங்கள். அதே போல் விநாயகர் விழா எடுத்து செய்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு காணிக்கை கொடுங்க. அது எப்படியோ எங்கே போய் சேரட்டும். அதில் நீங்கள் உங்களுடைய உங்களுடைய சகல ஆராய்ச்சிகள் அதில் போடாதீங்க. இது எப்படி நூறுரூபா எப்படி செலவாச்சு அதை கேட்காதீங்க. உங்களால் முடிஞ்சது நூறோ ஐநூறோ ஆயிரமோ கடவுள் பேரால் பண்ணுறோம். அதுக்கு மேலே ஆண்டவன்ட்ட வழின்னு சொல்லிட்டு செய்யுங்க. ஏன்னா நீங்கள் அள்ளி கொடுக்க வேணாம், கிள்ளியும் கொடுக்க வேணாம், உங்களால் இயன்றதை செய்யுங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விழா எடுக்கிறவங்களுக்கு உதவி பண்ணுங்க, உடல் உழைப்பு செய்யுங்க, பண உதவி செய்யுங்க, சந்தோஷமா எல்லோரோடும் சேர்ந்து கொண்டாடுங்க. விநாயகர் என்பவர் எல்லோருக்கும் பொதுவான கடவுள், எல்லோருக்கும் பிடித்த கடவுள், எல்லோரையும் காக்கும் கடவுள். இந்த நன்னாளில் உங்க எல்லாருக்கும் அந்த விநாயகருடைய பேரருள் கிடைக்க என்னால் நான் அத்தனை என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். எல்லா புகழும் விநாயகனுக்கே. நன்றி.